ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ லூஸாக இருக்கக்கூடிய ஷூஸை எப்படி டைட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். என்னடா இந்த பொண்ணு திடீர்னு ஷூவெல்லாம் காட்டுது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது நம்ம டெய்லி லைஃப்பில் நிறைய பேர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. நம்ம போயிட்டு கடைகளில் ஒரு நானூறுரூபா ஐநூறுரூபா கொடுத்து ஷூ வாங்கியிருப்போம். நம்ம பிள்ளைங்களும் அது டைட்டாக இருக்கா லூஸாக இருக்கான்னு சொல்ல தெரியாமலேயே அதை ஸ்கூலில் போட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது லூஸாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம கடையில் போய் கொடுத்தா அவங்க வாங்கவும் மாட்டாங்க, யூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்கும். நானூறுரூபா கொடுத்து வாங்கினோம், ஐநூறுரூபா கொடுத்து வாங்கினோம், லூஸாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நமக்கு வரும். ஸோ அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது பிளாக் கலர் ஷூ, இதுக்கு black colour pad, shoe pad already இருக்கும். இது ஒயிட் கலர் ஷூ, இதுக்கு ஒயிட் கலர் ஷூ பேடும் ஆல்ரெடி இருக்கும். ஆனால் இதுதான் ஷூ பேடுன்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ராவாக இதை நீங்கள் கடையில் தனியாக வாங்கிக்கலாம். அது துணி கிளாத் மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி அந்த கிளாத். ஆனால் ஒன் இயர் ஆனாலும் நல்லாயிருக்கும், தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி ஷூ பேடில் இது உள்ளே வந்து இன்சர்ட் பண்ண வேண்டியதுதான். இது வந்து சைஸ் மூணு. இந்த ஷூ பேடை அதில் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கியிருக்கோம் இல்லையா, இந்த ஷூ பேடை எடுத்து அதில் இன்சர்ட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வாங்கியிருக்க அதுலேயே இருக்கக்கூடிய ஷூ பேடை போடணும். அப்படி போடும்போது உங்களுக்கு வந்து டைட் கிடச்சிரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல கிளாத்து, உங்களுக்கு தண்ணி பட்டாலுமே ஒன்றும் ஆகாது. நீங்கள் இதை வாங்கி பாருங்கள், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒன்று வாங்கினா எல்லா ஷூக்குமே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எங்கள் பாப்பா வெறும் ஷூ மட்டும் போட்டிருக்கு, சரிங்களா? இங்கே பாருங்கள், வெறும் ஷூ மட்டும், வெறும் நம்மளோட நார்மல் பேடை மட்டும் போட்டு போட்டுது. லூஸ் பாருங்கள், எவ்வளோ லூஸ் இருக்குன்னு பாருங்கள். நிற்கிறாங்க, எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஷூ இருக்கும்போது நடந்தால் என்ன ஆகும்னா, அங்கே பாருங்கள், நடக்கும் போதே ஷூ கழண்டுக்கிட்டு வரும். இந்த மாதிரி ஷூ நடக்கும் போதே கழண்டுட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்காது. அவங்க நடக்கிறதுக்கும் யோசிப்பாங்க, ஓடுறதுக்கும் யோசிப்பாங்க. நீங்கள் சாக்ஸே போட்டாலும் வந்து உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த பிரச்சனைக்கு எப்படி சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த லூஸ் வந்து உங்களுக்கு வராமல் இருக்கணும். அதுக்காக இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த பிளாக் கலர் ஷூவில் இருக்கக்கூடிய அந்த ஷூ பேடை நான் எடுத்துட்றேன். எடுத்துட்டு நம்ம கடையில் வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது சுற்றி சும்மா இது பீஸ் மாதிரி இருக்கும். உங்களுக்கு நம்மளோட ஷூவில் இருக்கக்கூடிய பேட் என்ன சைஸோ அதே சைஸுக்கு இந்த ஷூ பேடை வச்சு பிளேடாலேயோ இல்லைனா கத்திரிக்கோலாலேயோ கட் பண்ணி இந்த ஷூவில் இது மாதிரி இன்சர்ட் பண்ணிவிடுங்க. திரும்பவும் இந்த ஷூ பேடை எடுத்து அது உள்ளே வச்சுருங்க, சரிங்களா? இப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த பேக் சைடு இருக்கக்கூடிய அந்த கேப் வந்து ஃபில் ஆகிடும். கொஞ்சம் மோடு ஏற்றுற மாதிரி இருக்கும். நம்ம துணி வைக்கலாம் அப்படின்னு நினைப்போம். துணி வச்சா அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இன்னொன்று, நானூறுரூவா முந்நூறுரூவா கொடுத்து ஷூ ப ஷூ வாங்கிட்டு துணி வச்சு போடுறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி ஷூ பேட் வாங்கும்போது லைஃப் யூஸும் வருங்க. பாருங்கள், கேப்பே இல்லை பாருங்கள்.
ரிட்டன்
இப்போது முன்ன இருந்த கேப் வந்து இப்போ இருக்காது. இப்போது அவங்க வந்து அவங்களோட வாக் ரொம்ப ரெகுலராக நார்மலாக இருக்குது பாருங்கள்.
ரிட்டன் வா.
இப்போ வந்து நீங்கள் நடந்தீங்கன்னா ஷூ வந்து காலை காலை விட்டு கால் வந்து வெளியில் வராது ஷூலேருந்து பார்த்திங்கன்னா.
ம்.
இப்போ பாருங்கள், முன்னாடியுமே அந்த கேப்பே இல்லை பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போது சரி, இந்த ஷூ பேட் இதுக்காக வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. நீங்கள் எத்தனை ஷூ வச்சுருந்தாலும் உங்கள் குழந்தையோட சைஸ் அதுதானா, நீங்கள் கரெக்டாக இப்போ இந்த ஒயிட் கலர் ஷூக்கு தனியாக நான் ஷூ பேட் வாங்கணும்னு இல்லை, அதே ஷூ பேடை எடுத்து திரும்பவும் என்னோடய ஒயிட் கலர் ஷூவில் இன்சர்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஏன்னா நம்ம பாப்பா சைஸ்க்கு தான் நம்ம அதை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதை இன்சர்ட் பண்ணிவிட்டு அதில் நம்மளோட ஒயிட் கலர் ஷூவோட பேடை நீங்கள் போட்டுட்டிங்கன்னா கலரும் உள்ளே உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த ஷூவும் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ லூஸாக இருக்க எந்த ஷூவாக இருந்தாலும் அதுக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஷூ பேடை உள்ளே வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மல்டி பர்பஸ் யூஸ்க்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். கடைகளில் வெறும் நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்ற சை விலைக்கு கிடைக்குது. ஆன்லைன் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாலு பீஸு எட்டு பீஸு அந்த மாதிரி ரொம்ப லோயஸ்ட் ரேட்லேயே கிடைக்குது உங்களுக்கு வந்து. அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயும் கிடைக்குது. ஸோ நீங்கள் எங்கே வேணால் வாங்கி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க பட்ஜெட் ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எங்களோட சேனல் சார்பாக பயனுள்ள வீடியோக்கள் தான் வழங்கப்படும். Thank you friends.